vidaamuyarchi இப்போது பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த படம் எதிர்பார்த்த ஒரு வசூலை வந்து கொடுக்கல. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா அந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு, மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்குது. இப்போது இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதே vidaamuyarchi படம் ஓடிடியில் நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்தாலும் கூட ஓடிடிலையும் போட்டிகள் இருக்கத்தானே செய்யும். ஏன்னா ஏற்கனவே தியேட்டரில் vidaamuyarchi ரிலீஸ் செய்தி அறிவித்த உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் மீன்ஸ் யார், நம்ம தனுஷ், அதுக்கப்புறம் வந்து பிரதீப், தனுஷ் இயக்கிய நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், பிரதீப் நடித்த டிராகன், இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் தேதியும் தள்ளி வச்சாங்க. அந்த அளவுக்கு மாஸ் காட்டினார் ajith அவர்கள் தியேட்டரில். ஆனால் ஓடிடி அப்படிங்கும்போது அது அவர் கையில் கிடையாது இல்லை. இப்போ ஓடிடியில் ajith படம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருந்தாலும் கூட புது புது படங்களை இறக்கிறது இயல்பு தானே. ஸோ அப்படி இந்த மார்ச் 7ஆம் தேதி என்னைக்கு, நாளைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 படங்கள் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான், சோனி, ஆஹா, இது மாதிரி ஏகப்பட்ட ஆப்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஓடிடி தளங்களில் தான் இந்த படங்கள் ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக வந்து நாக சைதன்யா, சாய் பல்லவி நடிப்பில் வந்த தண்டல் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கறது யார் படம் அப்படின்னா நம்ம manikandan நடித்த kudumbasthan படம். இந்த படம் தியேட்டர் ரிலீஸ் ஆகியே கிட்டத்தட்ட 28 கோடிக்கு மேலே கலெக்ஷனான ஒரு சூப்பர் ஹிட் படமாயிடுச்சு மணிகண்டனுக்கு. இந்த படம் ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆக போகுது G5ல. ஸோ தியேட்டரில் இந்த kudumbasthan படத்தை பார்க்காம இருந்தவங்க அல்லது ஏற்கனவே பார்த்தாலும் மீண்டும் ஒரு தடவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டவங்க எல்லாருமே G5ல இந்த kudumbasthan படத்தை பார்க்க போகிறாங்க. இப்போது நம்ம vidaamuyarchi படத்தை தியேட்டரில் பார்க்காம மிஸ் பண்ணிட்டு இப்போ ஓடிடியில் பார்த்துட்டு படம் நல்லா தானே இருக்குது அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு அந்த படத்தோட வியூஸும் அதிகமாகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் kudumbasthan வந்துச்சுன்னா எல்லாருடைய பார்வையும் விடாமுயற்சியில் இருக்குமா, இல்லை kudumbasthan பார்க்கலாம்பா, விடாமுயற்சியே தியேட்டர் ஃப்ளாப்பு, பட் kudumbasthan தியேட்டர்லேயே ஹிட்டு, ஸோ குடும்பஸ்தனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த முக்கியத்துவம் அப்படியே நம்ம மணிகண்டனுக்கு போயிடுமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம தல அல்டிமேட் ஸ்டார் அஜித்தின் விடாமுயற்சியை மணிகண்டனின் kudumbasthan ஓரங்கட்டுதா இல்லையா என்று.